இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது crispy keerai snacks. So அதுக்கு தேவையான பொருட்கள்: சிறுகீரை, கார்ன்ஃப்ளோர், எள்ளு, பூண்டு, chilli flakes, chaat masala, garam masala, salt, எண்ணெய். இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பேன் வச்சிடலாம். பேன் வச்சுட்டு நம்ம எள்ளு எடுத்திருக்கோம் இல்லையா, எள்ளு கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் இதுக்கு எண்ணெய் போடணும்னு தேவை கிடையாதுங்க. ஸோ அப்படியே ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து வெள்ளை எள்ளு தான் எடுத்துக்கணும், கருப்பு எள்ளு எடுத்துக்கக்கூடாது. ஸோ எதுக்குன்னா வெள்ளை எள்ளு வந்து எல்லாருமே சாப்பிடலாம், கருப்பு எள்ளு எல்லாருமே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். அவ்வளோதாங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இதை எடுத்து அதே கப்பில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டு வந்து இதில் போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் விடணும். இதுக்கு கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. பூண்டு வந்து ரொம்ப நல்லதுங்க. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் டெய்லி வந்து பச்சை பூண்டும் சாப்பிட்லாம். இல்லை மாதிரி இந்த மாதிரி நெய்யில் வந்து வறுத்துட்டு சாப்பிட்டாங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்ட் கொடுக்கும். லைட்டாக கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
பார்த்துங்க, இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும், தீயக்கூடாது, கோல்டன் ப்ரௌனாக எடுக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது ஒரு நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் பூண்டு. ஸோ இதுவும் வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அடுத்தது வந்து நம்ம இதில் எண்ணெய் போட்டுடலாம். எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் காயறதுக்குள்ளே கீரை வந்து கட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இது காயறதுக்குள்ளே நம்ம சிறுகீரை வந்து நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஃபைனாக கட் பண்ணிக்கலாம். ஃபைனானா ரொம்ப ஃபைனாக இல்லை, கொஞ்சம் நீள நீளமாக தான் கட் பண்ணிக்கலாம். சும்மா இலை இலையாக போட்டால் இதாகும், அப்படியே வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் நம்ம. ஆக்சுவலி கீரையே சாப்பிடாத பசங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அதை. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இதோட நம்ம வந்து கார்ன்ஃப்ளோர் கொஞ்சமாக இதில் கார்ன்ஃப்ளோர் கலக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலந்துக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக உப்பு போடுங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அந்த கீரை வந்து இந்த ஈரத்தனம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரத்தனத்துலேயே அது எல்லாமே நல்லா பிடிச்சிக்கும் இந்த கீரையில். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இதை வந்து இந்த மாதிரி கலந்துட்டு இதில் போடணும்.
நல்லா இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் விட்டுடுங்க, அதுவே நல்லா வெந்தப்புறம் மேலே வரும்.
நல்லா எண்ணெய்.
இப்போ பாருங்கள், சவுண்டு நின்றுடுச்சு. அப்படியே எல்லாம் நல்லா மொறுமொறுன்னு கேட்குது பாருங்கள். இந்த டைமுக்கு நம்ம எடுத்துடணும். நல்லா எண்ணெய் எடுத்துட்டு இப்போ இதில் போடுறேன். இன்னி உங்களுக்கு வந்து கீரையில் வந்து கார்ன்ஃப்ளோர் ஒட்டலைன்னா கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கூட நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் பட்டர் பேப்பரில் போட்டிருக்கேன். இதை நம்ம வந்து இதில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மொறுமொறுப்பு சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? சவுண்ட் மாதிரி இந்த மாதிரி வரணும். நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு இது. இப்போ இதோட நம்ம வந்து இதுக்கு தேவையான கொஞ்சம் சால்ட்டு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கணும். கொஞ்சம் கரம் மசாலா, சாட் மசாலா கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு, கொஞ்சம் காரம் தெரியறதுக்காக சில்லி ஃப்ளேக்ஸ். அப்புறம் நம்ம எள்ளு வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எள்ளு இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு கூட இதுக்கு எவ்வளோ தேவையில்லை, நீங்கள் எல்லாமே சாப்பிட்றதுனா நல்லது தான், அதனால் எல்லாமே போட்டுடுறேன் நான். ஸோ அவ்வளோதாங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க நல்லா. இப்போ எல்லாருக்கும் லீவ் தானே, அதனால் நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து அது நியூட்ரிஷன்ஸ்ன்னு தெரியாமையே சாப்பிட்டுடுவாங்க. ஸோ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பிளேட்டில் இது பண்ணிடலாம்.
இது மேலே கொஞ்சோண்டு இந்த மாதிரி எள்ளு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான கிறிஸ்பி கீரை ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.